சார், நம்ம நாட்டுல வந்து நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, நிறைய பொண்ணுங்க லேடிஸும் இருக்காங்க. லேடிஸும் வந்து செக்ஷுவலா இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்களும் இருக்காங்க, பசங்களும் இருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த காலருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் எதனால சார் 3 மாசத்துக்குள்ள ஒரு மாதிரி ப்ராப்ளம்?
இல்லை மேடம், டயாபெட்டிக்கு சர்க்கரை இது ஒரு காரணம். அவர் சொன்னது ஃபீவர். ஃபீவர் வந்துச்சுன்னா கூட சில பேருக்கு வந்து வைரஸ் ஃபீவர்.
இல்ல அதுதான் ஃபீவர் நார்மலா வருது தானே சார்?
அதை சொன்னார் போன வாட்டி அவங்க மனைவி சொல்லுதான், போன முறை இதே மாதிரி தானே உனக்கு காய்ச்சல் அடிச்சது, அப்படி எனக்கு செக்ஸ் பண்ணல, இப்பயா பண்ண மாட்டேன்ற, ஏதோ தப்பா போறியோ.
உடம்புல
சந்தேகம்.
நேயர்களே நல்லா புரிஞ்சுக்கிங்க, செக்ஸ் இல்லைன்னா ஒரு குடும்பத்தில் எவ்வளோ சண்டை வருன்றதை தெரிஞ்சுக்கிங்க. இது ஒரு உதாரணம். ஒரு ஆணும் பெண்ணும் சந்தோஷமா இல்லை அப்படின்னா குடும்பத்தில் டுமில் டுமில் சண்டை தான், பிரச்சனை தான், சந்தேகம் தான், டைவர்ஸ் தான்.
ஸோ
இதெல்லாம் வேணாம். அப்போ நீங்கள் ஸ்டெடியாக இருக்கணும். ஒரு காய்ச்சல் வந்து 4 நாள் மனைவிட்ட படுக்கல, உங்க குடும்பத்தில் பிரச்சனை. நீங்களாம் 4 வருஷமா 5 வருஷமா 10 வருஷமா படுக்காம இருக்கிறீங்களே, உங்களுக்குலாம் எப்படி இருக்கும் குடும்ப பிரச்சனை? இந்த குடும்ப பிரச்சனை நினச்சாவே எனக்கு வேதனையாகுது. அதனால தான் நான் சொல்கிற பேச்சு கேளுங்க. என்ன கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த இதெல்லாம் வந்து ஒரு உதாரணம்.
கண்டிப்பா சார், இனிமே கேட்பாங்க.
உதாரணம்னா இவங்க லைஃப்லாம் வந்து இப்போ பாருங்கள், ஒரு செக்ஸ் பண்ணலன்றதால குடும்பத்தில் பிரச்சனை.